ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அரை கிலோவில் ஒரு அட்டகாசமான பட்டாணி புலாவ் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு நான் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கைப்பிடி ஃபுல்லாக சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி ஃபுல்லாக புதினா, அதே மாதிரி ஒரு கைப்பிடி ஃபுல்லாக மல்லித்தழை, ஒரு 3 பச்சை மிளகாவை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு பேஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அரை கிலோ அரிசிக்கு ஆயில் பார்த்தீங்கன்னா 100 mlக்கு கொஞ்சம் அதிகமாக ஆயில் எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு 5 கிராம்பு, 5 ஏலக்காய், 3 துண்டு பட்டை, ஒரு 2 ஸ்டார் பூவை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 2 பெரிய வெங்காயத்தை நல்லா மெலிசாக கட் பண்ணிவிட்டு அதை இந்த எண்ணெயில் நல்லா அதோட கலர் மாறி வர வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு இதோட அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த மசாலாலாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு பாதி லெமனை புழிஞ்சு விட்டுறலாம். கூடவே கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஆட் பண்ணும்போது அடுப்பை வந்துட்டு சிம் பண்ணிவிட்டு ஆட் பண்ணுங்கள். இப்போது இதெல்லாம் நல்லா ஒன்று சேர்கிற மாதிரி கலந்து விட்டுறலாம். இப்போது இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். கூடவே பச்சை பட்டாணியும் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி இந்த ரெசிபிக்கு புல்லட் ரைஸ் எடுத்திருக்கேன். ஸோ வந்து ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸுன்ற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணுறேன். ஏன்னா புல்லட் ரைஸ் வந்து கொஞ்சம் நல்லா தண்ணி இழுக்கும். அதனால் நான் பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸுன்ற அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். அந்த அரிசியை பார்த்திங்கன்னா நல்லா கழுவிட்டு சும்மா ஒரு 5 நிமிஷம் மட்டும் ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஸோ வந்து புல்லட் அரிசிக்கு இந்த மாதிரி ஒரு கணக்கில் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது தண்ணி பார்த்திங்கன்னா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த புலாவுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிற அந்த அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு தண்ணி வத்துற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போது தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை நல்லா சிம் பண்ணிவிட்டு மூடி போட்டுட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 15 நிமிஷம் அப்படியே நம்ம தம்முக்கு விட்டுறலாம். அவ்வளோதாங்க, நல்லா சூப்பராக கம கம கமன்னு பட்டாணி புலாவ் ரெடி. அப்படியே இது கூட முட்டை குருமாவோ இல்லை சிக்கன் குருமாவோ இல்லை மட்டன் குருமா, எந்த குருமா போட்டிங்கனாலும் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இல்லை ஒன்றுமே இல்லாமல் வெறும் இந்த ரைஸ் எடுத்து அப்படியே சாப்பிட்டாலும் பார்த்திங்கன்னா டேஸ்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.